வணக்கம் Lanka four நேயர்களே, நாங்கள் இப்பொழுது நிற்பது யாழ்ப்பாணத்தினுடைய புறநகர் பகுதியிலே அமைந்துள்ள இலங்கை வரலாற்றிலே புகழ்மிக்க யாழ்ப்பாண கோட்டையும் அதனை அண்டியுள்ள கடற்கரை பிரதேசத்தையும் அண்டியிருக்கிறோம். யாழ்ப்பாண கோட்டையை அண்டியுள்ள பிரதேசத்திலே அண்மை காலத்திலே பொதுமக்களுக்கான ஒரு பொழுதுபோக்கு மையம் அதனுடைய கடற்கரையை அண்டி உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த பொழுதுபோக்கு மையத்தினுடைய தற்போதைய சூழல் இவ்வாறு தான் அமைந்திருக்கிறது. கடற்கரையை அண்டிய பகுதிகளிலே ஏராளமான தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்ற பொழுதிலும் இந்த இதனை ஒரு சுற்றுலா மையமாக பேணி இந்த பிரதேசத்தினுடைய வளத்தை பேணி பாதுகாப்பதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த கிளிந யாழ் மாநகர சபையினுடைய எல்லை பிரதேசத்துக்குள்ளே இது அமைந்திருப்பதன் காரணமாக யாழ் மாநகர சபையினுடைய பொழுதுபோக்கு மைய ஏற்பாடுகளுக்கு அமைய இந்த இடம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது இது ஒரு குப்பை மேடாக காட்சி அளிக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாளாந்த சுத்திகரிப்போ மாதாந்த சுத்திகரிப்போ இல்லாத ஒரு இடமாக இதனை நாங்கள் பார்க்க முடிகிறது. இந்த இடங்கள் நிச்சயமாக எங்களிடம் இருக்கக்கூடிய மனித வளங்களை அல்லது ஏனைய வளங்களை பயன்படுத்தி நாங்கள் நேர்த்தியாகவும் துப்புரவாகவும் வைத்திருக்கின்ற பொழுது ஏராளமான சுற்றுலா பயணிகளை நாங்கள் கவர்வதற்கு முடியும். அவ்வாறு கவர்கின்ற பொழுது எங்களது பிரதேசத்திலே வணிக நடவடிக்கைகள் மற்றும் அதனை சார்ந்த ஏனைய நடவடிக்கைகளையும் நாங்கள் அபிவிருத்தி செய்து கொண்டு நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கும் இந்த பிரதேசத்தை அழகாக பேணுவதற்குமாக நாங்கள் வழி செய்ய முடியும். ஆனால் இந்த மாநகர சபை போன்ற நிறுவனங்களை பொறுப்பேற்று வைத்திருக்கின்ற பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் ஏன் இவ்வாறு பொறுப்பற்ற விதமாக இருக்கிறார்கள்? அல்லது இந்த விடயங்கள் அவர்களது கண்களுக்கு படுவதில்லையா? அல்லது இந்த பிரதேசங்கள் நோக்கி அவர்கள் வருவதில்லையா? அல்லது அவர்களுக்கு இது தொடர்பிலே யாரும் தகவல்கள் தெரிவிப்பதில்லையா என்பது தொடர்பிலே கேள்வி எழுகிறது. ஆஹ் உண்மையில் இது போன்ற வளங்கள், இது ஒரு இடம் தான் என்று நாங்கள் குறிப்பாக சொல்லிவிட முடியாது. இது போன்ற எத்தனையோ இடங்கள் பொறுப்பற்ற விதமாக அல்லது ஒரு குப்பை மேடாக பேணி பாதுகாக்கிற மாதிரி தெரியுது. குப்பை மேடாக இதனை பொழுதுபோக்கு வலயமாக உருவாக்கியதை குப்பை மேடாக பாதுகாக்கின்ற ஒரு பக்கமாக இதனை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே, பொறுப்பு வாய்ந்தவர்களே, யாழ்ப்பாணம் அழகான ஊர், கலாச்சார ஊர், பண்பாட்டு ஊர் என நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் அதனை அழகாக பேணுவதற்கும் அதனை பேணி பராமரிப்பதற்கும் நாங்கள் எந்த அளவில் எண்ணம் கொண்டுள்ளோம் அல்லது அதனை செயற்படுத்துகிறோம் என்பது தொடர்பிலே கேள்வி இருக்கிறது. இந்த இலங்கையிலே இருக்கக்கூடிய அரச திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஏராளமான நிதி ஒதுக்கீடுகள் இருக்கின்றன. நிறைய திணைக்களங்கள் இருக்கின்றன. சுற்றாடல் திணைக்களம், சமூக பாதுகாப்பு திணைக்களம், அவ்வாறு பல்வேறு திணைக்களங்கள் இருக்கின்றன. பல திணைக்களங்களுடைய வருட முடிவிலே அதற்குரிய ஒதுக்கப்பட்ட நிதிகள் கூட திரும்பவும் திரைசேரிக்கு செல்வதாக கூட நாங்கள் பல செய்திகள் வாயிலாக அறிந்திருக்கிறோம். எனவே எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த வளங்களை பயன்படுத்தி நாங்கள் இந்த வளங்களை பாதுகாத்து எங்களுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்க ஆவண செய்வது பொறுப்பு வாய்ந்தவர்களின் கடமை அல்லவா? இது உங்கள் கவனத்தில்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.